சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வித்யா, உன் நல்ல மனசையும் உன் உண்மையான பாசத்தையும் கமலி நிச்சயம் புரிஞ்சுக்குவா. புரிஞ்சுக்கிட்டு அவளே உன்னை தேடி வருவா.
ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லா தெரியும் பாஸ்கர். கமலி மனச யாரோ ஏதோ சொல்லி கலைச்சிருக்காங்க. இல்லைன்னா அவ இந்த அளவுக்கு வெறுக்க மாட்டா. எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மனக்கசப்பை உருவாக்கி எங்களை பிரிக்கணும்னு நினைச்சு இப்படி செஞ்சவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க நிச்சயமா நல்லா இருக்க மாட்டாங்க.
ஆமா வித்யா, உன்னை இந்த அளவுக்கு வேதனைப்படுத்தின பாவினா எப்படி நல்லா இருக்க முடியும்?
என்ன பாஸ்கர் யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை வித்யா, இங்கே பாரு, உன்னோட நல்ல மனசுக்கு எந்த கஷ்டமும் நிரந்தரமா இருக்காது, எல்லாமே சரியாயிடும். கமலி உன்னை வெறுக்கிறதுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ நிச்சயமா அவங்க வருத்தப்பட்டு தான் ஆகணும். இன்னைக்கு உன்னை வெறுத்து பேசின கமலி நிச்சயமா ஒரு நாள் வருத்தப்படுவா. கவலைப்படாம இரு.
என் மனசுல எவ்வளோ பாரம் இருந்தாலும் உன்கிட்ட பேசினா அந்த நிமிஷமே பாரம் குறைஞ்சிருது. கவலைப்படாம இரு, கவலைப்படாம இருன்னு சொல்லி சொல்லியே என் கவலையை குறைச்சிடுற பாஸ்கர். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம், என்னை மன்னிச்சிடு வித்யா. உன் மனசுல இருக்க பாரத்தை ஏத்தி வச்ச பாவி நான் தான். என்னால உன் பாரம் குறையுதுன்னு சொல்ற. உன்னை எப்பவும் கவலைப்படாம இருக்க சொல்றது எதுக்குன்னு தெரியுமா? உன்னோட இந்த கவலைக்கு காரணமே நான் தான்.
சார் என்ன சார் சாப்பிட்றீங்க?
2 பிளேட் இட்லி கொடுங்க, ஒரு தோசை கொடுங்க.
சார் இட்லி கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்படியா? பரவாயில்ல, லேட்டான பரவாயில்ல, மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க.
சரி சார்.
ஏ, உனக்கு எதாவது வேணும்னா சொல்லுடா.
ஒரு நெய் ரோஸ்ட்டு.
Okay sir.
என்னப்பா விஷயம்? வெளியில் போகலான்னு கூப்பிட்டு வந்தீங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டிலே பேசியிருந்துருக்கலாமே.
இல்லைடா, இது நம்ம வீட்டில் வச்சு பேசக்கூடிய விஷயம் இல்லை, அதனால தான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
ஓ, அம்மாவுக்கு தெரியக்கூடாதா? என்ன உங்கள் பென்ஷன் பணம் செலவுக்கு பத்தலையா? பணம் ஏதாவது தேவைப்படுதா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
குடியை விட்டப்புறம் பென்ஷன் பணம் செலவெல்லாம் போக கை நிறைய மிச்சம் இருக்க.
அப்போ உங்களுக்கு என்னப்பா தேவை? தயங்காம கேளுங்க.
எனக்கு எதுவும் தேவையில்லடா. உனக்கு பண்ண வேண்டிய தேவையை பற்றி பேசுறதுக்காக தான் இப்போ உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஓ, என் கல்யாண மேட்ரா?
ஆமாண்டா, நீ கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துட்டேன்னு உங்கள் அம்மா என்கிட்ட வந்து சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இப்போ சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணாக வேணும்? படித்த பொண்ணாக இருக்கணுமா? படிச்சுட்டு வேலைக்கு போகிற பொண்ணாக இருக்கணுமா? இல்லை வீட்டோட இருக்கிற பொண்ணாக இருக்கணுமா? எப்படிப்பட்ட பொண்ணாக உனக்கு வேணும்னு சொல்லு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் உனக்கு பொண்ணு பார்க்குறேன்.
உங்களுக்கு அந்த சிரமமே வேண்டாம்ப்பா, நானே பொண்ணு பார்த்துட்டேன்.
ஹேய், அட பாவி, எங்களுக்கே தெரியாமல் ஏதாவது பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு தெரியுதே என்ன?
சேச்சே, நான் உங்கள் பையன்ப்பா, அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன். இது என்னோட ஆசை தான், முடிவு உங்கள் கையில் தான்ப்பா இருக்கு.
சரி, பொண்ணு யாருன்னு சொல்லு, முடிவை நான் எடுக்கிறேன்.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்ப்பா.
என்னப்பா இது, பில்டப்பை கூட்டிக்கிட்டே போற? யாரப்பா அந்த பொண்ணு?
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொண்ணு
அடாடாடாடா, சஸ்பென்ஸ் அதிகமாக போய்கிட்டே இருக்க. சீக்கிரம் சொல்கிறா, யாரா அந்த பொண்ணு?
சூர்யா தான்ப்பா.
என்னது, நம்ம சூர்யாவா? உலகம் பூரா தேடினாலும் நம்ம சூர்யா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கவே மாட்டாடா. எங்களுக்கே இது தோணலை, நீ கரெக்டாக பிடிச்சிட்டியே. இந்த விஷயம் மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அம்மா, சூர்யா கிட்ட இதை பற்றி ஏதாவது பேசினியா?
நோனோ, நான் எதுவும் பேசலப்பா.
பேசுறாத பேசுறாத, இதை பற்றி அவகிட்ட எதுவும் பேசுறாத. பெரியவங்க நாங்களே பார்த்து அவகிட்ட என்ன ஏதுன்னு விவரமாக பேசிக்கிறோம். இதை சொன்னால் சூர்யா ரொம்ப சந்தோஷப்படுவா. நான் இப்போவே அவள் ஹாஸ்டலுக்கு போய் இதை பற்றி அவகிட்ட விவரமாக எல்லாம் பேசிட்டு வந்துடுறேன். சீக்கிரமாக டிஃபனை சாப்பிட்டு புறப்படுவோம்.
ம்
பேரர், என்னாச்சு? இன்னும் நேரமாகிட்டே இருக்கு இன்னும்.
சார் இதோ வந்துட்டேன் சார்.
அப்பா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, வழக்கம் போல உற்சாகமா இருக்கேன். நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்கல்ல, கண்டிப்பா நல்ல விஷயமா தான் இருக்கும். என்ன விஷயம்பா சொல்லுங்க.
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரியே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். நம்ம வினோத் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான்.
Super news. என் பேச்சுக்கு வினோத் இவ்ளோ மரியாதை கொடுத்திருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உடனே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே?
அவன் அந்த வேலையை கூட எனக்கு விட்டு வைக்கலம்மா. அவனே ஒரு பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டான்.
பாருடா, வினோத் ரொம்ப ஸ்பீடா தான் இருக்காரு போல இருக்கு. வினோதோட படிப்பு, அழகு, வேலை, குணத்துக்கு எந்த பொண்ணுதான் ஆசைப்பட மாட்டா? வினோத கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவப்பா. யாருப்பா அந்த அதிர்ஷ்ட தேவதை?
உண்மையிலேயே அந்த பொண்ணு ஒரு அதிர்ஷ்ட தேவதை தாம்மா. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வினோத் மட்டும்தான் கொடுத்து வச்சவங்கிறது இல்லை. அந்த தேவதை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுனால நானும் லீலாவும் கூட ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
ஆஹா, ஒரே பில்டப்ஸ் ஆஃப் India வா இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு உடனே அந்த பொண்ணை பார்க்கணும் போல இருக்குப்பா.
பார்க்கலாம்மா, பார்க்கலாம். அதுக்கு முன்னால அந்த பொண்ணோட சம்மதம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்ல.
என்னப்பா குழப்புறீங்க? அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வினோத் தெரியுமா தெரியாதா?
ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். வினோத் அந்த பொண்ணை விரும்புற மாதிரி அந்த பொண்ணு வினோதை விரும்புதா அப்படிங்கிறது தெரியணுமே.
எதுக்குப்பா இந்த கண்ணாம்பூச்சி விளையாட்டு? நேருக்கு நேரா அந்த பொண்ணை பார்த்து கேட்டுட வேண்டியதுதானே?
கேட்டுடலாம். கேட்டா அந்த பொண்ணு சம்மதிப்பாளாங்கிற தயக்கம்தான்.
இதுல என்னப்பா தயக்கம் வேண்டியிருக்கு? வினோத கட்டிக்க எந்த பொண்ணுக்கு தான் கசக்கும்? கண்டிப்பா சம்மதம் தான் சொல்லுவா. நீங்க தைரியமா கேட்டுருங்க.
அப்போ கேட்டலாங்கிறியா?
ஆமாப்பா, பட்டுன்னு தேங்காய் உடைச்ச மாதிரி கேட்டுருங்க.
சரி கேட்குறம்மா. வினோத்தை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே?
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, வினோத் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறது ஒன்னத்தான். இங்கே எல்லாருக்கும் பிடிச்ச அந்த அதிர்ஷ்ட தேவதை நீதாம்மா.
நோ நோ, இது நடக்காது, இது நடக்காது. எனக்கு இதுல சம்மதம் இல்ல. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
சூர்யா, சூர்யா, என்னம்மா இது? சூர்யா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. இதை பாருமா. ஏய் சூர்யா, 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 நான் சொல்றது.
ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க? சூர்யா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு நம்ம எவ்வளவோ அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும். இப்படி எடுத்தேன் கவுத்தேன்னு போய் காரியத்தையே கெடுத்துட்டு வந்து நிக்கிறீங்களே. திடுதிப்புன்னு ஒரு பொண்ணுகிட்ட போய் என் பையனை கட்டிக்கிறியான்னு கேட்டா எந்த பொண்ணுமே முடியாதுன்னு தாங்க சொல்லுவா. யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம இப்படி உளறி கொட்டிட்டு வந்திருக்கீங்களே. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிருப்பேன்ல.
இல்லை லீலா, நான் என்னமோ எப்படியாவது சூர்யாட்ட சம்மதத்தை வாங்கிட்டா எப்படியோ நம்ம பையன் கல்யாணத்தை முடிச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலையும் ஆர்வத்துலையும் தான் அவட்ட பேச போனேன். நான் ஒன்றும் தடால் புடாலும் அவட்ட பேசுகிறேன், ரொம்ப பக்குவமாக தான் பேச ஆரம்பித்தேன். நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ளே அது என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்காம ஓன்னு சத்தம் போட்டு ஓட ஆரம்பித்தவ கிடுகிடுன்னு ரூமுக்குள்ளே போய் முகத்தில் அறிஞ்ச மாதிரி படான்னு கதவை சாத்திட்டா. அதுதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க போய் ஒரு பொண்ணுகிட்ட இதெல்லாம் பேசும்போது அவ பதட்டப்படாம இருக்க மாட்டா. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஒரு பொம்பளை கிட்ட இன்னொரு பொம்பளை பேசினாதாங்க முறையா இருக்கும். அவகிட்ட எப்படி பேசினா சம்மதிப்பாங்கிறது எனக்கு தெரியும். நான் பேசிக்கிறேன், நீங்க விடுங்க.
பேசிப்பாரு, நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போகிறேன்? ஆனால் சூர்யா அவ்வளோ சீக்கிரத்தில் அதுக்கு சம்மதிப்பான்னு எனக்கு தோணலை.
எடுத்த உடனே இப்படி அவநம்பிக்கையா பேசினா எப்படிங்க? சூர்யாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவளை சம்மதிக்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உன் நம்பிக்கை பழகிட்டோம், நானா வேண்டாங்கிறேன். நானும் வேணா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதை பார், என்ன மாய மந்திரம் பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எப்படியாவது சூர்யா நம்ம வீட்டு மருமகளாக வரணும், அதுதான் எனக்கு தேவை.
கண்டிப்பா சூர்யா தான் நம்ம வீட்டு மருமக. பாத்துக்கிட்டே இருங்க, நான் நடத்தி காட்டுறேன்.
<laughs>
ஏய் கொஞ்சம் நில்லு. அண்ணா இங்க கொஞ்சம் வாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போன விருந்தாளியை பத்தி கொஞ்சம் சொல்லு. இப்பவே திரும்பி போனாதான் நாலு வீட்டுல போய் பணத்தை புரட்ட முடியும்.
என் குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம், எங்கள் அப்பா தெய்வம்னு அப்படி இப்படின்னு சொல்லுவேன். உங்கள் அப்பா சைலண்டாக ஜெயவேலுங்கிட்ட 50,000 ரூபா கடனை வாங்கிட்டு அவர் பாட்டு போய் சேர்ந்துட்டாரு. வந்தவன் என் வீட்டு வாசலில் முன்னாடி நின்று கத்துறான். 2 நாள் டைம் கேட்டிருக்கேன். வட்டியோடு சேர்த்து 80,000 ரூபா கடன் கொடுக்கணுமா? 2 நாளில் வருவான்.
நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாது.
நம்ப மாட்டியா? உங்கள் அப்பா இதுக்கு ப்ரோ நோட்டு பாரு. அன்னைக்கு வந்து அதே கடன்காரன் தான் இன்னைக்கு வந்து ப்ரோ நோட்டை கொடுத்துட்டு கத்திட்டு போகிறான். சாட்சி கைத்து கூட நீ செல்லமாக கூப்பிடிய மாமா மாமான்னு மாரிமுத்து அவர் தான் போட்டிருக்காரு. சத்தம் இல்லாமல் கடனை வாங்கி என்னதான் செஞ்சார் உங்கள் அப்பா?
எங்க அப்பா அப்படியே கடன் வாங்கியிருந்தாலும் தண்ணி அடிக்கிறதுக்கோ சூதாடுறதுக்கோ இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் வாங்கியிருக்க மாட்டாரு. ஒரு நல்ல காரியத்துக்கு தான் வாங்கியிருப்பாரு.
எதுக்கு வேணா என்ன திருப்பி கொடுக்கணும்ல? எப்படி கொடுக்க போற? நாளைக்கு வந்துடுவானே கடன்காரன் பணத்தை கேட்டுக்கிட்டு. இப்போ கூட ஒன்றும் லேட் இல்லைம்மா. என் பொண்டாட்டியாரு, அந்த கடனை நான் அடிக்கிறேன்.
தேவையில்ல. நீங்க சொல்ற மாதிரி எங்க அப்பா கடன் வாங்கினது உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா அதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதை பத்தி நீங்க யாரும் கவலைப்பட தேவையில்ல. அதே மாதிரி இந்த காரணத்தை வச்சு என்ன மடக்கிட முடியும்னு நினைக்காதீங்க.
என்னென்ன இவ எதுக்குமே மசிய மாட்டேங்கிறா?
2 நாளைக்குள்ள 80,000 எங்கே போகிறான்? வீம்புக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு மறுபடியும் நம்ம வேலையில தான் விழ போறா. வேறு வழி இல்லை. நீ ஏன் அவசரப்படுற?
மாமா, மாமா.
அடடே வித்யாவா, வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா. எங்க அத்தைய காணோம்?
அத்தை கோயிலுக்கு போயிருக்காமா, வாமா உள்ள உட்காரு.
இல்ல மாமா, இருக்கட்டும். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னம்மா சொல்லு.
மாமா, ஜெயவேலுங்கிறவர்கிட்ட எங்க அப்பா 50,000 ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு. அப்பா அவருக்கு எழுதி கொடுத்த ப்ரோனோட்ல நீங்க தான் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கீங்க. அதை பத்தி தெரிஞ்சுட்டு போலான்னு தான் வந்தேன்.
அதுவா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா. உங்கள் அப்பாவும் ஜெயவேலும் நல்ல ஃப்ரெண்டு. ஜெயவேலும் ரொம்ப நல்லவர். 50,000 ரூபா பணத்தையும் கொடுத்து ப்ரோனோட்டு கூட வேண்டான்னு சொன்னார். ஆனால் உங்கள் அப்பா தான் கேட்கல, ப்ரோனோட்டு எழுதி கொடுத்துட்டாரு. நான் தாம்மா சாட்சிக்கு எழுதி போட்டேன்.
அப்பா இதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. எதுக்காக பணம் வாங்கினாரு உங்களுக்கு தெரியுமா மாமா?
வேற எதுக்குமா, உன் படிப்பு செலவுக்கும் உங்கள் அம்மாவோட ஆஸ்பத்திரி செலவுக்கும் தாம்மா. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பொண்ணை நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு அடிக்கடி உங்கள் அப்பா என்கிட்ட சொல்லுவாருமா.
இந்த கடன் விஷயத்தை பத்தி நீங்களாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கூடாதா மாமா? அப்பா தான் சொல்லல, நீங்களும் பேசாம இருந்துட்டீங்களே.
சொல்லலான்னு தாம்மா நினச்சேன். உங்கள் அம்மா இறந்ததை நீ மறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா உங்கள் வீடும் பறி போயிடுச்சு. இப்படி சோதனை மேலே சோதனையாக உனக்கு வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இதையும் சொல்லி உன்னை மேலும் வேதனைப்படுத்த வேண்டான்னு தாம்மா நான் சொல்லலை. அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் அது இதுன்னு நடந்து அதுவும் சோதனையாகவே முடிஞ்சு போச்சு. அதனால தான் என் மனசு சங்கடப்பட்டு நான் உங்ககிட்ட சொல்லலை. ஆமாம், இது உனக்கு எப்படி தெரியும்?
அந்த ஜெயவேலு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. அதான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்தேன். நான் வரேன் மாமா.
சரிம்மா.
என்ன ஆண்டி திடீர்னு கோயில் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
உன்னை என்ன சாமி கும்பிடுவா கூப்பிடுவேன்? உனக்கு தான் அந்த பழக்கமே இல்லையே. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், போலாம் வா.
சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயம்?
சூர்யா, எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு வரப்பிரசாதம். குடிகாரரா இருந்த அவர் திருத்தி நல்லவராக்குன, என் மனசையும் மாத்தி அவரோட சேர்த்து வச்ச, சூனியமா கிடந்த எங்க வீட்டை ஒளிமயமா மாத்தின. இப்பதாம்மா எங்க வீட்டுல கலகலப்பா பேச்சும் சிரிப்புமா சந்தோஷமா இருக்கும். சூர்யா, உனக்கு எங்க குடும்பமே கடன் பட்டிருக்குமா?
அடடா, இன்னைக்கு ஒரே thanks of India வா இருக்கே. ஆண்டி முதல்ல ட்ராக்க மாத்துங்க.
நோ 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 நோ, நான் மாத்த மாட்டேன். நான் சொல்ல வந்தது சொல்லியே தீர்வேன். எல்லா விஷயத்திலையும் உதவி பண்ணன நீ இன்னொரு விஷயத்திலையும் உதவி பண்ணணுமா?
என்ன விஷயம் ஆண்டி, சொல்லுங்க.
எங்க வினோத்தோட கல்யாண விஷயந்தாமா. உன் முகம் ஏன் இப்படி மாறுதுன்னு எனக்கு புரியுது. கல்யாணமே வேண்டான்னு இருந்த வினோத் இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்னா அதுக்கு காரணமே நீதான். எங்க வீட்டுல நடந்த எல்லா நல்லதுக்கும் நீதான் காரணமா இருந்திருக்க. அதான் உன்னை எங்களால பிரிச்சு பார்க்க முடியல. வினோத் உன்னை விரும்புறான்னு தெரிஞ்சதும் உடனே உங்க அப்பா வந்து உங்ககிட்ட கேட்டிருக்காரு. அவர் கேட்ட விதம் வேணா தப்பா இருந்திருக்கலாம், ஆனா எங்க நினப்புல எந்த தவறும் இல்லம்மா.
வினோத்துக்கு மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்குமே நீதான் மருமகளா வரணும்னு ஆசை. எங்களுடைய எல்லா ஆசையும் நிறைவேற்றி வச்ச நீ இந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கணுமா?
ஆண்டி, வினோத் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதும் முதல்ல சந்தோஷப்பட்டது நான் தான். ஆனா அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாருன்னு தெரிஞ்சதும் என்னால சந்தோஷப்பட முடியல ஆண்டி.
ஏமா, எங்க வினோத்தை உனக்கு பிடிக்கலையா?
சேச்சே, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. He's a gentleman. அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஆனா நீ வினோத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ ரொம்ப கொடுத்து வச்சோன்னா இருப்பாம்மா.
சாரி ஆண்டி, அது மட்டும் என்னால முடியாது.
அதான் ஏம்மா?
அவரை கட்டிக்கிற தகுதி எனக்கு இல்ல ஆண்டி.
உன்னை விட தகுதியான பொண்ணு இந்த உலகத்திலே யாருமே இல்லம்மா.
இல்ல ஆண்டி, என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம நீங்களே மிகப்படுத்தி சொல்றீங்க.
சரி சொல்லு, உன்னை பத்தியும் தெரிஞ்சுக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு கடைசியில நீ தான் என் மருமகன்னு சொல்லுவேன். அப்ப நீ அதை மறுக்காம ஒத்துக்கணும், சரியா?
ஐயோ ஆண்டி, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஏம்மா?
ப்ளீஸ் ஆண்டி, இந்த விஷயத்துல என்ன கம்பல் பண்ணாதீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்ப கிளம்புறேன்.